Vijaya jewellery யில் இப்போ என்ன எப்படி ஆஃபர்ண்டா, தனி இப்போ கோல்டுன பிரைஸுக்கே நாங்கள் செய்து தாலிக்கொடி கொடுப்போம். அது
என்ன ரேட் கோல் என்னத்துக்கு வந்து நாங்கள்
இது இது
எது இது வாங்க வந்து நாங்கள் எது பண்ணுறது? எனக்கு இங்கே காட்டு அடிக்குது அமௌண்ட் வச்சு யோசிக்க எவ்வளோ வேலை பொருள் நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு செய்கூலி அது ஒன்றும் இல்லை, சேதாரம் ஒன்றும் அந்த அப்படியான சார்ஜ் ஒன்றும் இல்லை. ரேட் இதில் போயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு தான் உங்களுக்கு தருவினம் மேம். ஸோ அதுவும் ஒரு
இதுக்கு வந்து நாங்கள் வந்து மொத்த மைனஸ் பண்ணிட்டு நாங்கள் தனி கோல்டுன்ற ப்ரைஸுக்கு தான் நாங்கள் கொடுக்குறோம்.
வணக்கம். ஸோ இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னா மார்க்கம் அண்ட் சேல்ஸுக்கு என்னத்துக்கு வந்து நாங்கள்
இது இது
எது இது வாங்க வந்து நாங்கள் எது பண்ணுறது நீங்கள் உள்ளே போய் பார்க்கறத விட நானே சொல்கிறேன். என்னென்னா ஒரு இப்போ 90s கிட்டுகள் இருக்காங்க தானே, என்ன 90ஆம் ஆண்டு பிறந்த எல்லாருக்கும் இந்த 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 காலத்தில் அந்த கல்யாணம் என்ற ஒரு விஷயம் எல்லாரும் பண்ண ரெடி ஆயிருக்கணும். என்ன
எனக்கு இப்போ கல்யாண வயசுதான் வந்துடுச்சு.
2000ஆம் ஆண்டுக்கு ஆல்ரெடி கல்யாணம் கட்டியிருப்பாங்க. பட் 90ஆம் ஆண்டு பிறந்தவங்க இப்போ கல்யாணம் கட்டுவாங்க மோஸ்ட்லி எல்லாருமே.
ஆ ம்
ஸோ அப்போ அதுக்கான ஒரு முதலாவது ஸ்டெப்பை தாலிக்கொடி மட்டும் வாங்குறதோ தாலியும் வாங்கணும். என்ன நான் விளக்கமே பண்ணல. ஸோ அந்த விளக்கங்களும்
தாலி கொடி என்றா தாலியும் மடி கொடியும் வாங்குறதா?
இப்போ வேண்டி தாரீங்களோ நீங்கள்? கொடியை வண்டி மஞ்சள் கயிறு கட்டினா ஓகே தானே?
ஓ, மஞ்சள் கயிறு கொடி இல்லை, கொடியை வண்டி மஞ்சள் கயிறு இல்லை, தாலியை வண்டி தான் மஞ்சள் கயிறு கோர்க்கிறோம்.
தாலியை வண்டி மஞ்சள் கயிறு கட்ட குளிர்தாக்க வாழ்க்கை அங்கே போவோம். தாலி கொடி வாங்குறதுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். எங்கே வந்திருக்கோம்னா விஜயா ஜுவல்லரிக்கு. Vijaya jewelry தெரியாதாக்கள் இருக்க மாட்டேங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இங்கே தான் விஜயா ஜுவல்லரிலாம் வாங்க வந்திருக்கோம். ஏன்னா அங்கே ஒரு சில ப்ரொமோஷனல் இருக்குது, பார்க்குறது தான் முக்கியம். இப்போ வாங்குவேணும்னு கேட்டால் வாங்குவேன், சம்டைம் வாங்குவேன், சம்டைம் வாங்க மாட்டேன். ஆனால் மோஸ்ட்லி என்ன இருக்குது என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். என்ன தாலிக்கொடியை எப்படியான தாலிக்கொடி கொண்டு நான் கொடியை வண்டிட்டு மஞ்சள் கயிறு வண்டி கட்டுறான் இந்த பிளான்.
ஓ ஐயோ, கொடிய வண்டி போட்டு மஞ்சள் கயிறு. அப்ப தாலி வாங்குறதுல கொடியை தான் வாங்குறதா?
மஞ்சள் கயிறுல அந்த காலத்தில் சாரி தாலியை வண்டியை போட்டு மஞ்சள் கயிறுல கட்டு போட்டு. அதை விட என்னண்டா பொம்பளை பாக்கையில் பேர் தான் தாலி கொடி கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ இங்க மோதிரம் புரியாம அதுக்காக வேண்டி வேண்டி வைப்போம்.
முதல்ல புரியாமா என்னன்னு உங்களுக்கு தெரியும்?
ஆ
நான் தான் சொன்னான் அவன். அதை போய் பார்ப்போம்.
வைப்போம்.
ஏன்டா எப்படி இந்த வரையும் கல்யாணம் பண்ற ஒரு விஷயம் பண்ணணும். ஸோ அதுக்காக வேண்டி அந்த பெருசாக செய்யலாம், ஒரு சும்மா நார்மலாக செய்யணும். ஸோ இங்கே விஜயா ஜுவல்லரிக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ நிறைய டிசைன், நிறைய விதமான நகைகள் வந்துட்டோம்.
கூட ஓடு
உள்ள உள்ள கொஞ்சம் கஸ்டமர் இருக்கிறால நாங்கள் தனியாக போய் வாங்கணும்.
கொடி.
இப்போ நீங்கள் அந்த காலத்தில் கல்யாணம் கடைக்கு என்ன மாதிரி கொடி தாலி கொடி ஏதாவது வாங்கினீங்க?
இப்ப அதுதான் நீயும் செய்ய போறாவுல.
ஓ
என்ன கொப்பா வாங்கி வச்சிருந்த மாதிரி நீயும் வாங்கி வச்சிருக்க போற.
இப்போ இவ தாலி கொடி கனகாலத்து பிராமணாய் அப்படி நாங்கள்
கல்யாணம் தாலி கொடி இல்ல வாங்கி வச்சிருந்தவ கன நாளை புறான் கட்டினது. அவ வாங்கி வச்சிருந்தவ.
ஏன் நாங்கள் பொம்பளையை தேடி அது இப்போதான் தாலி கட்டணும். பார்த்தீங்களா எப்படியான ஒரு கல்யாணம் கட்ட ஒண்ணு கிடையாது. 90ஆம் ஆண்டு பிறந்ததால ஏன் கல்யாணம் கட்டணும்னு யோசிக்கிறீங்க? கல்யாணம் கட்டாமே வாழலாம் தானே. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். மறுபடியும் Vijaya jewelry வந்திருக்கிறோம். என்னத்தை கண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நினைக்கிறேன். ஸோ கல்யாணத்துக்காக வேண்டி தாலிக்கொடியும் தாலியும் தாலிக்கொடியும் தாலியும் அது இன்னும் எனக்கு விளக்கம் விளங்கு இல்லை.
தாலி கொடி தாலி
ஸோ பார்க்க வந்திருக்கேன். எனக்கு அதோட விளக்கம் முழு விளக்கமும் வேணும். அதை விட இப்போ இந்த காலத்தில் 90ஆம் ஆண்டு பிறந்தாங்க. நீங்கள் 90ஆம் ஆண்டு பிறந்தீங்க.
இப்ப
90ஆம் ஆண்டுனா 90s கிட்ட இருக்குண்ணே. இப்போ 90லேருந்து 2000 வரை 90s 2000லேருந்து ஒரு 2006 வரை இப்போ ஏதோ டீன்ஸு பீன்ஸுன்றாங்க.
ஆ ஆ ஆ
அப்படி எனக்கு இருக்கு 2Kன்றாங்க. இப்போ 2K முடிஞ்சது கல்யாணம் கட்டி.
ஆ
இப்போ திருப்பி 90s இப்போ வந்து துவங்கி இருக்கிறாங்க. நீங்கள் கல்யாணம் கட்டிங்களே?
இல்லை இல்லை, கல்யாணம் இல்லையா?
நீங்கள் 90s தான். அவருக்கு தாலி கொடி வாங்கிட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு தான் வந்தது. என் ஃப்ரெண்ட் படிக்கங்க நிறைய 2 பேருக்கிட்ட அடித்தவங்க. இப்போ ரீசனாக கல்யாணம் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்கள வந்து கேட்டவங்க தாலி கொடி எங்கே வாங்கலாம், என்ன மாதிரி சீப்பாக இருக்குமோ, என்ன அமௌண்ட் போகுதுன்றெல்லாம் கேட்டவங்க. ஸோ அதுக்காக வேண்டி தான் எனக்கு தேவைக்கு வந்து நான் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ எனக்கு என்னென்னா இப்போ ஆகலம் கூட பட்ஜெட்டு போயிடலாம். அது இந்த டைமில் பஸ் ஒரு எந்த பட்ஜெட்லேருந்து துவங்குது, எத்தனை பவுன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், அடுத்து எங்களோட தமிழாக்கள் நிறைய சம்பிரதாய
பாக்குறது தாலி வாங்கிக்க அந்த பொருந்துறது பொருந்தாது அதெல்லாம் ஒவ்வொன்று இருக்குது.
என்னண்டா அது பொருந்துற பொருந்தாத பார்க்குறது.
அந்த பொருந்தினவைக்கு கொம்பு தாலி வாங்குறது.
அது கொம்பு தாலி பொருத்தம் பார்த்து செய்கிற ஆட்களுக்கு கொம்பு தாலின்னு சொல்லி அப்படி.
அந்த பொருத்தம் வந்து அந்த விரும்பி செய்வினம் அதை பொருத்தம் இருக்கு.
அப்போ எனக்கு
அதவைக்கு வந்து அம்மன் தாலி
ஆம், அந்த குற்றம் மேற்கு அப்படின்றதுக்காக அப்படி செய்யறோம்.
குற்றம் பொறுக்க மண்டத்துக்காக அப்படி மாத்தி மாத்தி.
யா.
இப்போ பொருத்தமே நான் பார்க்காம என்ன பார்க்கன்றது பொம்பளைய வாக்கையில இங்கே பொருத்தம் பார்க்குறேன்னு யோசிப்பீங்க.
அப்ப பொருத்தம் பாக்காடி அம்மன் தாலி தான் வாங்கவும்.
ஓகே, எத்தனை பவுன் ஸ்டார்டிங் இப்போ முதல் வருது? லைக்
தாலி கொடியை பொறுத்த வரைக்கும் இப்போ 7 பவுன்ல தான் தொடங்கணும். ஏன்னா ஒற்றை வலையெல்லாம் செய்யணும். இப்போ 7, 9, 11 படி உங்களுக்கு 7ல இருந்து உங்களுக்கு எவ்வளோ எத்தனை பவுன் வேணாலும் செய்யலாம்.
7ல இருந்து 101 மட்டும் வாங்கலாம்.
101 வரை செய்யலாம்.
101 என்ன 101 வரை போகுதுன்னா விளக்கு இல்லை.
ஆ, ஆ,
இதுல இருந்து 101 வரை.
ஓ, அதுக்கு மேல வாங்க.
ஓ, அது உங்களுக்கு எத்தனை பவுன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். ஒற்றை வலையிலேயே செய்யணும்.
ஆனா இப்ப செயின் தாலி அந்த அப்படியெல்லாம் சொல்லுவாங்களே
இப்போ பேசினா எல்லாரும் விரும்புகிற என்னென்னா வந்து செயின் தாலின்னா அவங்களுக்கு போடுறதுக்கு வந்து நல்லா அந்த கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக எல்லாரும்
ஈஸியா
ஆ,
ஈஸியாக இருக்கிறதுக்காக அதை இப்போ போடுகிறது.
இல்லையா?
இந்த எப்படி நிற்கும் வைரக்கொடி. இது வந்து மின்னல் கொடி.
ஏன் மின்னல் கொடின்றதுக்கு பேர் இது இதா?
இது மின்னல் கொடின்றது செயின் மாதிரி ஒரு டிசைனில் இருக்குது. அது வந்து இப்போ என்ன சொன்னா நார்மலாக போட்டுக்கலாம். இப்போ செயின் மாதிரியே அது யூஸ் பண்ணலாம்.
எல்லாம்.
இப்போ எனக்கு வேண்ட வந்து நீங்களும் நீங்கள் பார்க்க வந்துருங்க.
ஆ,
எனக்கு இல்லை வாங்க வேணும். இது எத்தனை கிராம் பண்ணது?
உனக்கு நீ கட்ட.
இது இருக்குது வந்து இதில் வந்து இருக்குது 6 பவுன் இருக்குது.
நான் விட்டா மஞ்சள் கவரோட முடிப்பேன். 6 பவுன் கீழே.
ஓ, இந்த இது வந்து 6 பவுன் இருக்குது. கீழே வந்து இது வந்து அரை பவுன், இதுவும் அரை பவுன் இருக்குது. இப்போ
ஸோ என்ன டிசைனும் இதில் போடலாம். இப்போ கன பேர் தங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடலாம்.
இதில் வந்து அம்மன் இல்லாட்டிக்கு ராஜா ராணி அப்படி உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ போடலாம்.
படம் எல்லாம் ஆக்களின் படமே போடலாம் இப்ப.
ஓ, ஆக்கள்கிட்ட படமே போடலாம்.
அதெல்லாம் செய்து கொடுப்பீங்க.
எல்லாம் செய்து தருவோம்.
அப்படி போடலாம்.
இந்த எங்களோட தலைவற்ற படம் எல்லாம் போட்டு செய்கிறவன் அப்போ
உங்களுக்கு விரும்புகிற மாதிரி போடலாம்.
ஆ,
விரும்பினாரி போடலாம். என்ன என்ன இது ஆஃபர் எல்லாம் போகுது இந்த மாதிரி அறிஞ்சன்?
ஓ, நாங்கள் விஜயா ஜுவல்லரியில் இப்போ என்ன எப்படி ஆஃபர்ண்டா தனி இப்போ கோல்டுன ப்ரைஸுக்கே நாங்கள் செய்து தாலி கொடி கொடுப்போம். அது கோல்டு இன்றைக்கு வந்து 132 போகுது.
என்ன ரேட் கோல்டு ப்ரைஸ்
நாங்கள் அதே ரேட்டுக்கு நாங்கள் செய்து கொடுப்போம்.
இன்றைக்கு
அது மட்டும் இல்லாமல் ஒரு மோதிரம் ஒன்று நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆ,
132 ப்ரைஸுக்கு நீங்கள் அப்படியே கொடுக்குறீங்க 100.
அப்படி செய்கூலி சேதாரம் ஒன்றும் எடுக்காமல் நாங்கள் கோல்டு ப்ரைஸ் என்ன போகுதோ அதே ப்ரைஸுக்கு நாங்கள் தாலிக்கொடி செய்வோம்.
கூகுள்லேயும் அதே ரேட் தான் காட்டுதா?
வரும்.
நான் காப்பவன் மோதிரம் உங்களுக்கு ஃப்ரீயாக தாலிக்கொடி ஆர்டர் பண்ணுறாங்களோ கொடுக்குறீங்க.
காப்போம்.
நாங்கள் கொடுக்குறோமோ.
எப்போ வரைக்கும் அதை கொடுக்குறீங்க?
நாங்கள் இப்போலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இனி தாலிக்கொடி செய்கிற நாங்கள் கண்டிப்பாக
இப்போ எங்களுக்கும் ஒரு மோதிரம் பேர் இப்போ மாப்பிள்ளை மோதிரம் தேவை என்ன மாப்பிள்ளையே ஒன்று
அது காப்பவன்ல போடலாம்.
தோழல்ல மோதிரம் நீங்கள் நாங்கள் தருவோம்.
அது காப்பவன்ல
தோலட்ட போதிரம் இப்போ தேவை இல்லை என்ன? இப்போ ஹையா போறேன்னா என்ன எவ்வளவு கடைசி செய்கிறீங்க?
நாங்கள் கையாண்டு இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் 7லேருந்து எங்களோட ரேட் ஸ்டார்ட்.
ஆ.
7லேருந்து நீங்கள் இப்போ உங்களை இது பண்ணி 7ண்டா 9ஓ இல்லை 11ஓ நீங்கள் செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்து தருவோம்.
மாத்தி சரி.
உங்களுக்கு வந்து இந்த கோல்ட் ப்ரைஸுக்கு நாங்கள் செய்து தருவோம்.
வேற என்ன வேற ஏதோ ஒரு ஆஃபர் மட்டும் போறேன்னு மயக்கணும். சீட்டு போட்டா
நாங்கள் வந்து இப்போ சீட்டு செய்து கொண்டிருக்கிறோம். சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு மோதிரம் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
சீட்டு.
வீட்டுக்கு.
ஓ, இந்த அந்த அதுக்குரிய மோதிரம் வந்து இங்கே இருக்கு. இப்போ இப்படியான மோதிரம் வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் சீட்டுக்கு. ஓ, நாங்கள் சேரும் போதே கொடுக்குறோம்.
சீட்டுல சேர்ந்தா
ஆ.
ஓ,
இப்ப இந்தியாவில் ஒரு ஆள் செய்யறப்ப தான் கிடக்கு.
என்ன மாதிரி அது முதல் என்ன
நீங்கள் மந்த்லி மந்த்லி 100 வந்து சேமிக்க போறீங்க. நீங்கள் சேரும் போதே உங்களுக்கு ஒரு மோதிரம் மட்டும் ஃப்ரீயாக தருவோம்.
மோதிரம் அது இந்த நாங்கள் விழுந்தா அப்புறம் கட்ட தேவை.
நாங்கள் எவரி மந்த்து வந்து நாங்கள் ரோ பண்ணுவோம். ரோ பண்ணும்போது உங்களுக்கு விழுந்துட்டுனா நீங்கள் 2000க்குரிய நகை எடுப்பீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து பே பண்ண மாட்டீங்க.
ஆ,
நாங்கள் வந்து ஒவ்வொரு மந்தும் நாங்கள் ட்ரோ பண்ணுவோம், சுத்துவோம்.
இப்ப
அதிர்ஷ்டம் இருந்தா முன்னுக்கு விழும். இது எவ்வளவு ஆகும்? இந்த உங்களுக்கு முடியுது ஒரு மோதிரம்?
150, 150 ரூபா முடியும் இந்த ஒரு மோதிரம்.
அப்ப 100 ரூபாய் கட்டி போட்டு 150 ரூபாய் எடுத்து கொண்டு போகலாம்.
முதல் முறை சேரும்போது வந்து நீங்கள் வந்து 2 மாசத்துக்குரிய பேமெண்ட் வந்து கட்டுவீங்க.
காசை தருவோம்.
அது 2 மாசத்துக்கு முறை கட்டி போட்டு நாங்கள் இந்த மோதிரம் அப்பயே உங்களுக்கு கையிலேயே தந்து விடுவோம்.
பிப்ரவரி வந்து சேரலாம், சேர்றார்கள் எல்லாரும்.
ஓ, எல்லாரும் வந்து சேரலாம். ஏற்கனவே ஜனவரி 30 குலுக்கிட்டோம். இப்போ அடுத்த குலுக்கல் வந்து பிப்ரவரி 28 குலுக்குவோம்.
கடைசி மட்டும் விளாட்டி அந்த 20 கட்டி கொண்டிருக்க வேணுமா?
கடைசி மட்டும் இல்லாட்டி ஓ, 20 மாசம் கட்டியிருப்பீங்க. அதை கட்டி முடிஞ்ச நீங்கள் அதுக்குரிய நகையை நீங்கள் எடுப்பீங்க.
அந்த
இப்போ கட்டாயம் இந்தியாவில் ஒரு ஆள் எடுத்துக்கொண்டு நான் போவேன், வடிவா தெரியும்.
கட்டாயம் சேருங்க. ஏன்னா சின்ன சேமிப்பு தான்.
அதான் சரி.
இப்போ நீங்களும் வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து சேரலாம். எங்கே இருக்குன்னா மார்க் மன்சில்ஸில் Vijaya jewelry. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கீழே அட்ரஸ் எல்லாம் போட்டு விட்றேன். அதை விட சரியா எப்படி இப்போ போகுது உங்களோட கடை? லைக் ஓப்பனிங் இப்போ நிறைய பிஸியாக இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு பார்த்த அளவில்.
எங்களோட கடை எப்பயுமே பிஸி தான்.
அண்ட் புது புது டிசைன் இருக்கு. இப்போ வந்த உடனே கண்ணுக்கு குத்துது எல்லாமே. சில சில விஷயங்கள் நான் பார்த்துறாங்க
எங்களுக்கு வந்து 2 வீக்குக்கு ஒருக்கா ஃபுல் டிசைன் வந்துட்டே இருக்கும்.
வந்துட்டு இப்போ என்ன மாதிரி ஆர்டர் பண்ணுறேன்டா, எப்படி உங்கள்ட்ட ஆர்டர் பண்ணுறது, என்ன செய்ய வேணும்? இப்போ
நீங்கள் சேரும் இப்போ ஓர்டர் தரும்போது இப்போ நீங்கள் சின்ன அட்வான்ஸ் ஒன்று கட்டி எங்கள்கிட்ட ஓர்டர் தருவீர்கள். அதுக்கப்புறம் நாங்கள் எங்களால் ஒரு 2 வீக்லேயே நாங்கள் தாலிக்கொடி செய்து தந்துடுவோம். பொன்னுருக்களும் நாங்கள் இங்கே செய்கிறோம்.
இங்க செய்யறதோ இல்ல சிங்கப்பூர் கொடிங்கன்னா சிங்கப்பூர்ல எடுத்து தருவீங்களா?
நாங்கள் சிங்கப்பூர்லேயே மட்டும் செய்வோம். இங்கேனாலும் செய்வோம். 22 கேரட்ல நாங்கள் செய்து தருவோம்.
இங்கேயும் இங்கேயும்
ஏன் அங்கேயும் செய்வோம். 22 கேரட்ல செய்து தருவோம்.
என்ன நம்பர் அந்த 916ன்றதை பார்ப்பாங்க.
916 உங்களுக்கு அடிச்சபடியே
916 ஆர்டர் பண்ணுறேன்டா இப்போ கொஞ்சம் கட்டணம்னு சொல்றீங்க. இப்போ பார்க்குறாக்கள் ஆர்டர் பண்ணுவீங்க. நம்ம இப்படி எப்படி இருப்பினங்க எனவே அதை அப்படி என் ஃப்ரெண்ட் பிடிங்க ரெண்டு பேர் கேட்டுக்கொண்டு இருந்தவங்க. எவ்வளோ கட்டணம் ஸ்டார்ட்?
2000 அப்படி பே பண்ணி நீங்கள் இதன்னா நாங்கள் வந்து அட்வான்ஸ் தந்தால் நாங்கள் அதை நாங்கள் செய்து மேக் பண்ணி கொடுப்போம்.
அட்வான்ஸா?
$2000ஓட நீங்கள் போட்டு புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு அந்த பிடிச்ச டிசைனை நீங்கள் சொல்லி அந்த டிசைன் அதை செய்து உங்களுக்கு தருவீங்க.
டிசைனில்
நம்ம என்ன ஸோ நல்ல ஒரு ஆஃபர்.
ஓ,
இது எவ்வளோ காலம் கொண்டு போகிறீங்க இப்போ தாலிக்கொடி ஆஃபர்?
ஜூலை மட்டும் இந்த ஆஃபரை கொண்டு போவோம்.
ஜூலை வரைக்கும் இந்த மோதிரம் தாலிக்கொடியோட பண்ணீங்கன்னா மோதிரம் வேணும். இப்போ ரெண்டு மோதிரத்தோட போகிறோம். இது என்ன கேர்ள்ஸ் மோதிரம் தானே இருக்கு, பாய்ஸுக்கு இல்லை.
இது எங்களுக்கு போடுறது.
இது வந்து கேர்ள்ஸுக்குரிய சீட்டு வந்து.
அப்போ பாருங்க, இதுலயும் கேர்ள்ஸுக்கு தான் பிரச்சனை. எங்க புடவை கடை போனாலும் கேர்ள்ஸுக்கு தான் கிடக்குது, எங்க போனாலும் கேர்ள்ஸுக்கு தான் சாமான் வச்சுக்கிறோம். ஆனா இப்படி சிம்பிளா இருக்கிற நல்ல வடிவா இருக்கு. என்ன அந்த இது
சிவ சிம்பிளா இருக்கிறதா எல்லாரும் விரும்பி போடுகிறோம். எங்கள்கிட்ட நிறைய இப்போ அட்டியல், பழைய அட்டியல் டிசைன் வந்திருக்குது.
பார்த்த உடனே எனக்கு கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா இருந்தது. இல்லை இது என்ன, இது அந்த காலத்துல போடுற உங்களுக்கு வேண்டி தந்தா இல்லை நான் அது அப்ப
அந்த காலத்துல வந்து
அது போதும். அது இப்பயும் மாடல் தான்.
இது
அது நீ வாங்கி தந்த இப்பயும் மாடல் தான்.
இதுல ஒரு கதை ஒன்று இருக்கு. என்னென்னா நான் இப்படி ஒன்று வேண்டி உங்களை அனுப்பினான் இல்லை, அந்த டைம் எனக்கு நகைகளை பற்றி ஒன்றும் தெரியாது, ஒரு விளக்கமும் தெரியாது.
அது
போய் என்ன எத்தனை எத்தனை பவுன், ஏதோ ஒரு 5-6 பவுன்ல வேண்டாம் வேண்டிட்டு அடுத்த ஒரு 3-4 நாள் அப்புறம் பார்த்தா அது எத்தனையோ மடங்குல கூடி விட்டு இங்கே இங்கே
ஒரு பவுன் அஞ்சரை அஞ்சரை 75க்கு வாங்கினது. அந்த மூன்றாவது நாள் அப்போ நான் 75க்கு வேணது எனக்கு சரியான கவலையா போச்சுது. பிறகு மூன்றாவது நாள் பார்த்தா பொட பொட பொடன்னு ஏறி விட்டது. அது ஒரு லட்டு மாதிரி.
சரியான வேகமாக இருந்தது.
இப்ப எல்லாரும் இதைத்தான் வாங்கி போடுறீங்க.
நானும் பார்த்துருக்கேன் கன இடங்கள்ல இதுதான் எல்லாம் வேண்டினேன்.
அப்ப பழசுகளை விற்க கூடாது போல.
அது இது மட்டும் இல்லை, எங்கள்கிட்ட நல்ல இதுகளும் இருக்கு, பதக்கம் சங்கிலியும்.
இது யார் இப்ப இப்பத்தைய காலத்துக்கு மோஸ்ட்லி எல்லாரும் வேண்டிக்கிறோம்.
மோஸ்ட்லி இப்ப எல்லாருமே
இதுகள் என்ன, இதுகள் என்ன சாமான்?
இது வந்து முத்து.
முத்து நல்ல வடிவத்தானுங்க கிடக்கு. அந்த என்ன சொல்லுங்க, அந்த லைக் நகையண்டா அப்படியே மஞ்சள் கலர்ல கோல்டு மட்டுமே இருக்காம கலர் லைக் வேற வேற கலர் எல்லாம் கல்லு எல்லாம் போடைக்க கொஞ்சம் ஸ்டைலாக இருக்குமென்று நினைக்கிறேன். இப்போ கேர்ள்ஸுக்கு கொண்டு போட்டு பார்த்தா தான் தெரியும். பட் இது நீங்கள் Vijaya jewelry டிக்டாக் இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாம் இருக்கு என்ன, ஸோ அதுகளையும் நிறைய அப்டேட்டுகள் போட்டு கொண்டிருக்கேன்.
இல்ல, நாங்கள் இந்த பதக்க சங்கிலிக்கு வந்து நாங்கள் வந்து இதுக்கு வந்து முத்தை வந்து நாங்கள் வந்து மைனஸ் பண்ணி தான் கொடுக்குறோம்.
அதைத்தான் நான் கேட்க வலிக்குன்னா
இதுக்கு வந்து நாங்கள் வந்து முத்தை மைனஸ் பண்ணிட்டு நாங்கள் தனி கோல்டு ப்ரைஸில் தான் நாங்கள் கொடுக்குறோம்.
கல்யாணத்துக்கு எல்லாம் எல்லாம் நிறைய சாமான் வாங்குவாங்க. இப்போ ஒரு ஃபேமிலி அவன் கல்யாணம்னா ரெண்டு ஃபேமிலி சேர்ற விஷயம். அப்போ ரெண்டு ஃபேமிலியும் ஒரே அடியாக வந்து அவங்கள சங்கிலி அது இதுண்டு எல்லாம் வாங்குவாங்க. அப்படி வாங்கிக்க நீங்கள் நல்ல ஒரு விலைக்கில கொண்டு கொடுப்பீங்க.
நாங்கள் நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் கொடுப்போம் எங்களுக்கு.
ஸோ அப்போ சரியான பெஸ்ட் ப்ரைஸ் வந்து தருவீங்கன்னு சொல்லிருக்கோம். அதை விட தாலி கொடிகள் அதை செய்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு செய்கூலி அது ஒன்றும் இல்லை, சேதாரம் ஒன்றும் அந்த அப்படியான சார்ஜ் ஒன்றும் இல்லை. ரேட் இதில் போயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு தான் உங்களுக்கு தருவீங்க மேம். ஸோ அதுவும் ஒரு பெஸ்ட் திங். இப்போ ஹைட் பண்ணாமல் ரேட்டை பப்ளிக்காக போட்டுருக்கு. பப்ளிக்காக போடுங்க, நீங்கள் அந்த ரேட்டு வேறு யார்கிட்ட போய் நீங்கள் தேடிடலாம். தேடிக்க அவங்க லைக் ஒருத்தர் சொல்லுவாங்க ஒவ்வொரு ரேட் சொல்லிக்கு இது ஹைட் பண்ணாமல் ரேட் இருக்குது. ஸோ அதையும் தருவிடும். அதை விட மோதிரமும் உங்களுக்கு இதாக தருவிடும். அதை விட என்னென்னா நான் வந்த உடனே கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லைக் கிராம் குறைஞ்ச செயின்கள் நிறைய ஆசைப்படுவாங்க எல்லாருமே. அதோட மெல்லிய செயின் நெஞ்சால வேற ப்ராப்ளம்.
மாடல் மாடல் மாடல்
இவ பார்க்குற பார்வையை பார்க்க பயமாக கிடக்குறது.
மாடல் சரி மாடல் மெந்தன் மாடல்.
இது வந்த உடனே பார்த்த உடனே எனக்கு ஒரு கண் குத்தினா அந்த காலத்துல தெரியுமா, சின்ன இல்ல பள்ளிக்கங்கள் போயிருக்க நாங்கள் அந்த இப்படி ரவுண்ட் ரவுண்டா கொழுவி கொழுவி ஒரு செயின் ஒன்று போடுவாங்க இல்லை, செம்ம லுக்கா இருக்குது, மெல்லிசா தின்னா இருக்கும், செம்ம வடிவா இருக்கும் நினைப்பேன்.
சரி. ஓ,
தாலி கொடி வந்து நாங்க பழைய நகையை தந்தா அது என்ன மாதிரி?
நாங்கள் வந்து இப்போ கோல்டு என்ன ப்ரைஸ் போதோ அதே அந்த ப்ரைஸுக்கே நாங்கள் எடுத்து போட்டு உங்களுக்கு நாங்கள் செய்து தருவோம்.
இப்ப பழசு அதுக்கு கூலி சேதாரம் வரும்.
இல்லை இல்லை, இதுக்கும் நாங்கள் வந்து கோல்டு கூலி சேதாரம் இல்லை. தாலிக்கொடின்றாலே எங்களுக்கு வந்து கூலி சேதாரம் இல்லை.
இப்ப நாங்கள் பழைய நகையை
பழைய நகை தந்தாலும் அது இல்லை.
அப்ப இந்த லாபம் தான்.
பழைய நகை நீங்கள் ஒரு ரேட்டுக்கு எடுத்து
எடுத்து போட்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி 132 கோல்டு ப்ரைஸ்க்கே செய்து தருவோம்.
அது நல்ல ஐடியாவில்.
ஓ
அதை விட எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம், சும்மா என்ன சொல்றது, லைக் எங்கட அந்த ஒரு உணர்ச்சியை தூண்டுற ஒரு விஷயம் பெந்தனை பாருங்க எப்படி எவ்வளோ டிசைன்ல இருக்கு. இதை விட நிறைய இருக்குது. சிலதுகள் லைக் அவங்க நேமுகள் எல்லாம் இருக்கிறதால நாங்கள் சில சோஷியல் மீடியாவில் பாவிக்கலாம் நிலைமை இருக்குது. அது என்னன்னு தெரியலை, இன்னும் அது மாறுதில்லை. பட் நிறைய டிசைன் இருக்குது. இது ஒன்று தான் நான் காட்டுறேன். நீங்கள் வந்தீங்கன்னா கதவை திறந்த உடனே அப்படியே ரைட் சைடு திரும்பிங்கன்னா உங்களுக்கு அப்படியே நிறைய டிசைன் பென்தன் எல்லாம் இருக்கு. என்ன கிடக்கு அந்த செயின்
இது இப்போ ட்ரெண்டிங்காக இதுவும் இப்போ போயிட்டு இருக்கு, வேன் கிளிப்புன்னு சொல்லி.
என்ன
இதுக்கு அந்த படங்கள்லையும் போட்டு கொண்டு வர செயின் மாதிரி இந்த செயின்.
யா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. நெக்லஸ் இருக்கு, செயின் இருக்கு, காப்பு இருக்கு.
இந்த செயின் நிறைய பிடிக்கும் எல்லாருக்கும்.
நிறைய பிடிக்கும் எல்லாருக்கும்.
யூடியூப் பார்க்குறாக்கெல்லாம் கேட்டவ. ஸோ அவையிலும் தாலிக்கொடி தேடி கொண்டு வந்தீங்க. நீங்கள் இப்போ 2-3 நாள் தான் அடிச்ச நீங்கள் ஆல்ரெடி நம்ம தந்திருப்பேன் உங்களுக்கு. நீங்கள் அவையிலும் பார்க்குறீங்கன்னா நல்ல வேறு லெவல் ஆஃபர் போகுது, அதையும் நீங்கள் வந்து பாருங்க.
அது மட்டும் இல்லை, நவரத்ன மோதிரம் எங்கள்கிட்ட இருக்குது.
இதுதான் நாங்கள் அந்த நவரத்ன மோதிரம் அந்த ராசி பலன்கள் பார்த்து டைம்கள் பார்த்து அப்படி அதையெல்லாம் பார்க்க தேவையில்லைன்னா அந்த 9 கல்லும் இருக்குதானே.
ராசி பலன். ஓ, என்னென்ன ராசிக்கு என்னென்ன கல் வைக்கணுமோ அதே மாதிரி எல்லாம் நாங்கள் செய்து தருவோம்.
அதை விட இதே டிசைன் தான். இதை விட என்ன டிசைன் பார்க்குறேன், ஓம் எல்லாம் அடிச்சு சைட்டில் உங்களுக்கு தெரியும் தெரியும். எங்கே டிசைனை பாருங்க, இதே நல்ல டிசைனாக இருக்கு.
எல்லாம்
அது மட்டும் இல்லை, இதில் இருக்க 9 கல்லுமே ஒரிஜினல் கல்.
கன பேர் சொல்லியிருக்கேன் நம்ம இப்படி கல் இப்படி மோதிரம் போட்டால் தான் எங்களுக்கு வித்தியாசம் ஃபீல் பண்ணுறேன்ட்டு.
கூடுதலான பேர் அப்படி தான் சொல்லுவேன், அப்படி சொல்லி தான் வாங்குவேன்.
இதை நான் இன்னும் போட்டு பார்க்கல, நாளைக்கு போட்டு பார்ப்போம்.
போட்டனா?
எங்க சின்ன இல்லை கடிச்சு சாப்பிடணும்.
ஓ ஓ பவுனில போடக்கூடாது, வெள்ளியில போட்டு அந்த இது பலன் பார்த்து முத்து வச்சு செய்து வெள்ளியில போட்டது.
ஆனால் பவுலில் போட்டால் தான் நல்லம். யா, பள்ளி
நான் சின்ன இல்லை நகை போட்டா சாப்பிட்ருவேன்.
கடிச்சு கடிச்சு
கடிச்சு கடிச்சு 32 இத்தனை 4 பவுனா இதை பார்த்தா 10 பவுன் தான் எங்களுக்கு.
4 பவுன்ல இருக்குது. இந்த அடுத்த இதை பாருங்க, இது எப்படி இருக்குது.
என்னப்பா இது என்ன இருக்கா போடுவோம், இதை பிடிங்க பார்ப்போம். உங்களை போடுங்க பார்ப்போம். கழுத்து கழுத்து கலட்டு வந்துருப்போம்.
இதுதான் அந்த 101 பவுனோ.
இல்லை இது கூட
31 பவுன் இருக்குது. போட்டு பாருங்க,
36 பவுன் மாதிரி தெரியும், கூட மாதிரியில கூட பார்த்தா
31 பவுன் இருக்காது, 250 கிராம் இருக்கு.
நல்லா கிடக்கு.
சரியான
நீங்களும் வேண்டத்தான் வேணும், ரெடியாகணும் ரெடியாக வேணும்.
வேண்டும் வேண்டும்.
வேண்டாம் நாங்கள் விடக்கூடாது, ஏன்னா 2K முந்திட்டு போறாங்க, நாங்கள் முந்த விடக்கூடாது.
அதான்.
ஸோ இப்படி பெரிய அளவில் சைஸ்லையும் உங்களுக்கு நகைகள் வாங்கலாம். ஸோ நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அண்ட் இங்கே கனடாவில் நிறைய பேர் இது வாங்குறதுக்கான தகுதியோட நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்காகவும் நீங்கள் உங்களோட ஸ்டைல்லையும் இது செய்து தருவாங்க. என்ன லைக் இது இதை பார்க்க எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இப்போ ஒரு நல்ல ஒரு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் சரியான டொப்பில் போயிட்டு இருக்கு. அது கணக்க விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மார்க்கெட்டில். ஸோ கோல்டு இப்போ நல்ல டொப்பில் போயிட்டு இருக்கு. என்ன போல நுணுப்ப நுணுப்ப நுணுப்பமாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
எல்லாத்துக்கும்.
இது
கல்யாணம் கட்டுங்க கட்டுங்கோண்டு புஷ் பண்ணினோம். இப்போ என்ன செஞ்சு 2-3 வரையுமா கல்யாணம் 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 வர போகிற எல்லாம் பார்த்து பார்த்து புஷ் பண்ணினோம். இப்போ கல்யாணம் கட்ட போகிறோம்னு வந்தால் வேண்டி தர்றீங்களா இல்லை? இப்போ அம்மா தான் பண்ணி தரப்போறா தெரியுமா?
அப்போ தாலிக்கொடி ஓடுறோம்னா போட்டிருப்போம்.
தாலிக்கொடி ஓடுறோம், ஏதோ 100 ரூபா சீட்டும் போட போறாவாம்.
ஆ,
எங்குது நகை நல்ல குவாலிட்டியா இருக்கு.
நாங்கள் எல்லாமே சிங்கப்பூர், துபாய், துருக்கியில இருந்தா நகைகள்
ஆ.
செம்ம குவாலிட்டிங்க, சரியான குவாலிட்டி.
கொஞ்சம் முடிங்கிற மாதிரியும் செய்யலாம் விரும்பினா.
விரும்பினா செய்யலாம். இது வந்து எங்கள்கிட்ட ஃபுல்லாகவே சிங்கப்பூர், துபாய், துருக்கியில இருந்து வந்த நகைகள்.
ஆ,
அது மட்டும் இல்லை, கேர்ள்ஸுக்குரிய செயின்.
இது என்ன, இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது என்ன அந்த கருங்காலியா கருங்காலிக்கல்ல இதை போட்டால் என்ன ஆகும்?
அது கருங்காலி கல்.
பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாம் பெருமன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா கருங்காலி இது வந்து ஒரிஜினல் கல்.
ஆ.
கல்லுண்ட
அதுக்கு வந்து கல் கழிச்சு தான் நாங்கள் கொடுக்குறோம்.
இது கல்.
இப்போ நான் கன்னடத்துல இந்த கல்லு கழிக்கிற எல்லாம் கேள்விக்கிற எல்லாம் நான் இங்கே கல்லெல்லாம் கழிக்க தெரியும்.
நாங்கள் எல்லாம் கழிச்சு தான் கொடுக்குறோம்.
அது பொம்பளை வீடு பண்ணுறதான் மாப்பிள்ளை வீடு பண்ணுறது.
மாப்பிள்ளை.
அதனால எனக்கு வந்து நான் பண்றது ஒன்றும் தெரியாதுங்க, உண்மையா தெரியாது.
அதெல்லாம் தாலி வந்து நீங்கள் ஒருக்கா தான்.
ஆமா, உங்களோட சொந்தக்காரர், உங்களோட சொந்தக்காரர் பிள்ளையாரை கண்டா ஆள் இதாயிரும்.
ஓ, பிள்ளையார்.
இது பிள்ளையார் செயின் மட்டும் என்ன ஒரு இது வரும்? இந்த பெந்தர் மட்டும்
பிள்ளையார் மட்டும் 50 கிராம். இது மொத்தமா வந்து 75 பவுன்.
75 பவுன்.
பவுன்.
அப்பா ஒன்னா பாருங்க.
அது எப்ப வாங்கியிருக்கோம்னு சொல்லுங்க பாப்போம்.
ஏன் இப்பயும் வாங்கலாம், இப்பயும் வெறும் கூடிக்கொண்டு தானே போகுது.
வாங்குவோம், நாங்க வாங்குவோம். அம்மா நாங்க வாங்குவோம். ஒரு நாளைக்கு எல்லாம் வாங்குற அளவு வளருவோம், வளரைக்க வாங்கலாம். அண்ட் ஆனால் வாங்குற அளவுக்கு இங்கே இருக்கிறேன் இப்போ கன பேர் என்ன கனடாவில்.
யா,
ஸோ அவைகளுக்கு உதவும் பண்ணுறதுக்காண்டி காட்டியிருக்கோம். இது பிள்ளையாரண்டில் உங்களுக்கு தேவைண்டா உங்களுக்கு பிடிச்ச டிசைன் போடலாம். என்ன இப்போ என்னென்னா எனக்கு இந்த நகைகள்ல லைக் அப்போ அம்மா அப்பா வேண்ட பாசம் அப்படியான டிசைன் செய்து கொடுப்பீங்களா?
டிசைன் படி ஆமாம், எல்லாம் நீங்கள் எப்படி விரும்புறீங்களோ அதே மாதிரி நாங்கள் செய்து தருவோம்.
நகை போட்டா அப்படி வரும்.
ஸோ புதுசாக நாங்கள் அதையும் செய்து தருவோம். இப்போ உங்களுக்கு பிடிச்சாக்கள் லைக் உங்களோட பிள்ளைகள் டேட்டோ குத்துற மாதிரி இதுவும் ஒரு டிசைன் மாதிரி கொண்டு போகலாமே. ஸோ அதுவும் உங்களுக்கு செய்து தருவினமா. பிள்ளையாரை வச்சு கும்பிட்டு செய்யலாம். ஆனால் அம்மா என்ன வெயிட், இது சரியான வெயிட் என்ன எப்படி அப்படி ஒன்று நான் கட்டாயம் வேண்டவனும் இவ்வளோ நாள் ஆக மாட்டான் நான் வாங்குவேன். நிறைய நிறைய டிசைன் இருக்கு. இப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் காட்ட முடியல. என்னென்னா எங்களுக்கு லைக் எல்லாம் காட்டுற அளவுக்கு டைம் இல்லை. என்ன
இதுல வச்சு பாரு.
அவன் ரெண்ட சாமான் இப்படி வேற வேற எங்கட நானும் இப்போ ஒழுங்குதான் பார்த்தீங்க, ஒன்றும் கவனிக்கல. என்ன தெரியுது உங்களுக்கு இதுல? ஆ
பாக்குறேன்.
அப்படியே ஆசை பார்க்குறீங்களா?
ஆசைக்கு பாக்குறேன்.
எவ்ரிடே ரேட் மாறிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கு 132 ரூபா போதுன்னா இன்றைக்கு தான் 132 ரூபா, நாளைக்கு என்ன ரேட்டுன்றா அதில் எவ்வளோ உங்களுக்கு?
ஆ, அதில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலேயே போட்டுருவோம் என்ன ரேட் போகும்.
அந்த ரேட்டுக்கு தான் உங்களுக்கு தருவினம். ஸோ எவ்ரிடே ரேட் மாறிட்டு இருக்குமா. இப்போ நாங்கள் இப்போ எத்தனை 7 7 11 நீங்கள் பே பண்ணுறீங்களா 11 பவுனுக்கு?
என்னண்டு? ஓ,
11 பவுன் இதுக்கும் என்னென்ன மற்றது பார்க்க வேண்டவனும்?
ஆம், 11 பவுனில் நீங்கள் வந்து சேஞ்ச் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து அரை அரை பவுனில் காசும் ஒரு பவுனில் தாலியும் மிச்சத்துக்கு கொடியையும் செய்வோம்.
ஆ.
ஆனால் இவ்வளோ மொத்தமாக இப்போ டோட்டல் வேறு அமௌண்ட் வேறு இப்போ எனக்கு இங்கே காட்டு அடிக்குது. அமௌண்ட் வச்சு யோசிக்க எவ்வளோ வேறு போகுது. நீங்கள்
உங்களுக்கு 11 பவுனில் செய்கிறவருக்கு வெறும் 11,616 ரூபா வரும்.
வெறும் 11,600 ரூபா வருது.
யோ.
ப்ளஸ் மோதிரம் வேறு இது இந்தியன் ரேட்டும் படி போய் கண்டிப்பாக என்ன சீட்டு போட போறீங்களா?
இந்த
ம்.
உங்களோட ஓகே, ஒரு சீட்டு அமௌண்டாவாக போட்டுங்க.
சீட்டு போடுங்க, சின்ன சேமிப்பு மந்த்லி 100 தானே.
எனக்கு விளவானுது.
யா, கண்டிப்பாக போடும்.
அம்மா ஒரு சீட்டு போட போகிறான், அவள் உழைக்கிறானே அவள் போடட்டும். ஸோ அது அந்த அதையும் செய்து போட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதை விட நிறைய பேருக்கு இப்படியான விஷயங்கள் தேவை இருக்கும். ஸோ தாலிக்கொடி வாண்ட ஒழிக்கிடுவாங்க, நகை வாண்ட ஒழிக்கிடுவாங்க.
கண்டிப்பாக.
ஸோ அப்படியான விஷயங்கள் வாங்க இருக்கிறார்கள். நல்ல மலிவாயும் விலக்கழிவுகளையும் நிறைய விஷயங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணி நீங்கள் உங்களால் செய்த உங்களை தெரிஞ்சாக்களுக்கும் அனுப்பி விடுங்க. அதை விட என்னென்னா இது இங்கே தான் Vijaya jewelry தான் பெஸ்ட் டைம் கனடாவில் அவுடி கார் கொடுத்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அதுதான் நான் எனக்கு வரும் மண்டையில பார்த்து கொண்டிருந்தேன்.
எனக்கு வெறும் பெருமைட்டு பார்த்துட்டு இருந்தவா அம்மா. நானும் அப்படித்தான் இருப்பேன்.
அது கொண்டு எங்கேயோ கொடுத்து.
நானும் வந்து ரெண்டு பார்த்து கொண்டான் இருந்தாங்க, முன்னுக்கு ஒன்றும் செய்யலாம். ஸோ அப்படி அதுக்கு பிறகு இந்த வரியமும் அடுத்த வீடியோவில் வாரம் BMW கொடுக்குற மாதிரி சொல்லினோம். ஸோ அது இந்த விளக்கங்கள் நாங்கள் அடுத்த வீடியோவில் சரியான என்னென்ன செய்ய பயணம்ன்றதை சொல்கிறேன்.
BMW.
அப்படி ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு கார் கொடுத்து வந்துருக்கோம்.
ஓ
இப்போ ஒரு விஷயம் ஒன்று நடக்குது. பிப்ரவரி மாதம் 14 வருது இல்லை, லவ்வர்ஸ் டே வருது.
ஓ ஓ
இப்போ லவ்வர்ஸ் டேலையாவது 90ஆம் 90s பிறந்த நீங்கள் பிடிச்சிருங்க 600 ஆளை. சும்மா சிங்கிள் சிங்கிள்னு கெத்து காட்டி கொண்டு தெரியாதுங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு தேவைகள் எல்லா தேவைகள் இருக்கும். ஸோ அதால் லவ்வர்ஸ்களுக்கு லைக் பாய்ஸுக்கும் வாங்கி கொடுக்கலாம், கேர்ள்ஸும் வாங்கி கொடுக்கலாம். உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு தானே, எப்படி இல்லாமல் இருக்காது. ஸோ அவருக்கு அப்படியான ஆட்களுக்கு லைக் வாங்கி கொடுக்குற விருப்பம் இருந்தால் இப்படியான விஷயங்கள் வாங்கி கொடுங்க. அதை விட கணக்கு இருக்கு. எனக்கு பார்த்தோன்னே இது பிடிச்சேன்டா இந்த ரவுண்ட் இருக்குதானே, அவங்க சொல்லுவாங்க அந்த லைக் சின்ன நிலை பார்த்தான்னு எங்களுக்கு அனுபவம் இல்லை. பட் ஆனாலும் அந்த இந்த ரவுண்டுக்குள்ள இது கொழுவினா ரெண்டு பேரும் பிரிய மாட்டினோம், அப்படி மாட்டினோம் இப்படி மாட்டினோம் சொல்லுவாங்க அந்த காலத்துல. இருக்குன்னு உங்களோட காலம்
இது 90 கிட்ட கதை
கதைகள் இதெல்லாம் அந்த கால கதைகள். இப்போ அம்மாவுக்கு இருக்கு, இதை விட கணக்கு கதையும் சொல்ல மாட்டான். அதை விட இதுல என்ன வந்து நேமும் அடிக்கலாம். இப்போ எப்படியும் பிரேக்கப்பும் ஆகும். பிப்ரவரி 14 கனவு இருக்கு. இங்கே பிரேக்கப் ஆகினா வேற பேர் மாத்தலாம் தானே, பேர் வந்து அழிச்சு போட்டு மாத்தலாம்.
அழிச்சு விடுமா அதெல்லாம்.
பிரச்சனை இல்லை. ஓகேங்க, பாய்ங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.